வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பனை விதைகள் நட்டு வைத்திருந்தேன். இந்த பனை மரத்திலிருந்து பனை விதைகள் எடுத்து கரை மீது நட்டு வைத்தேன். 2 விதைகள் நட்டு வைத்தேன். இது எதற்காக நட்டேன்னா, என்னோட மகள் பிறந்த நாள் அன்று எடுத்து இந்த விதைகளை 2 விதைகள் எடுத்து நட்டு வைத்திருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த கரையில் தான் நான் நட்டு வைத்தேன். 1.5 வருடத்துக்கு முன்னாடி நட்டு வைத்த பனை விதை பார்த்தீங்கன்னா இந்த விதை நான் நடும்போது இப்படி தான் நட்டேன். நட்டு வைத்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி முளைத்து வந்திருக்குன்று நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 2 விதைகளுமே நன்றாக முளைத்து வந்துவிட்டது. சூப்பரான இந்த பனை விதைகள் பாருங்கள் எப்படி முளைத்து வந்திருக்கின்று. என்னுடைய மகள் பிறந்த நாளன்று நட்டு வைத்த இந்த பனை விதைகள் நல்லா சூப்பராக முளைத்து வந்துவிட்டது. பார்த்தீங்கன்னா இந்த பனை விதை எதுக்கு நட்டேன்னா, தமிழ்நாட்டின் மாநில மரமாகும் இந்த பனை மரம். பனைமரம் வந்து இப்போ பாதுகாக்கப்பட வேண்டிய மரமாக இப்போதற்கு நிறைய அழிந்து கொண்டிருக்குது இந்த பனைமரம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 கிளைகள் கொண்ட பனைமரம் உள்ளது பாருங்கள். எவ்வளோ கம்பீரமாக எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பனைமரம். பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அழிந்து கொண்டு இருக்கிறது. அதனால் பாதுகாக்கப்பட வேண்டிய பனைமரங்கள். அதனால தான் நான் என்னுடைய மகள் பிறந்த நாளன்று 2 விதைகள் நட்டு வைத்தேன். அது சூப்பராக முளைத்து வந்து விட்டது. நல்லா அருமையாக முளைத்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இங்கே எவ்வளோ இந்த மரத்தின் கீழ் விதைகள் நிறைய வீழ்ந்து இருக்கிறது. சூப்பரான இந்த பனைமரம் 3 கிளைகள் கொண்டு பனைமரம் அருமையாக பாருங்கள் கம்பீரமாக இருக்குது. பல கிளைகள் கொண்ட இந்த பனைமரமாக இருந்து கொண்டது. பாதி கிளைகள் உடைந்து கீழே விழுந்துட்டது பாருங்கள். நீங்களே பார்க்கும்போது தெரியும், ஒரு பக்கமாக இருக்கிற கிளை மட்டும்தான் இது துளுத்து வந்திருக்கு. மற்ற இன்னொரு பக்கம் இருந்த கிளை வந்து உடைந்து வீழ்ந்து விட்டிருக்குது பாருங்கள். 3 கிளைகளும் கம்பீரமாக பெண் பனை அதில் நுங்கு காய்த்து கொண்டு இருக்கிறது. சூப்பரான பனைமரம். இங்கே பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் கூடு கட்டி வச்சிருக்கு பறவைகள். எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இப்போ தான் கட்ட தொடங்கியிருக்குது குருவிகள். அருமையாக கூடு கட்டி வச்சிருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கூடு கட்டியிருக்குன்றதை பார்த்தீங்களா? அருமையாக கூடு கட்டியிருக்கு பனை மரத்தில். இங்கே பாருங்கள், இந்த பனை மரத்தில் பாருங்கள் எவ்வளோ கூடு கட்டி வச்சிருக்கு பறவைகள். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். நிறைய கூடுகள், பல கூடுகள் இருக்குது. இந்த பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா பல பறவைகள் வாழ்ந்து கொண்டு இருக்குது. கூண்டு கட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கூடுகள் எவ்வளோ நிறைய நிறைய கூடு கட்டி வச்சிருக்கு. இந்த பனை மரத்தில் பல பறவைகள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த பனை மரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கம்பீரமாக பல பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம், பாய்.